ஹலோ வியூவர்ஸ், திருமணம் என்பது அனைவரின் வாழ்க்கையிலும் மிகவும் முக்கியமான ஒன்றாகும். ஒருவரின் வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்தும் திருப்பு முனையாக திருமணம் இருக்கிறது. ஆனால் அந்த மாற்றம் நல்லதாக இருப்பதும் கெட்டதாக இருப்பதும் அவர்களுக்கு அமையும் வாழ்க்கை துணையை பொறுத்து. குறிப்பாக பெண்களின் வாழ்க்கை முறையானது திருமணத்திற்கு பிறகு முற்றிலும் மாறுபட்டு விடுகிறது. பண்டைய காலங்களில் பெண்களுக்கு திருமணம் செய்யும் போது சுயம்வரம் மூலம் மாப்பிள்ளைகளை தேடுவார்கள். அவர்களின் குணநலன்கள் என்ன, அவர்கள் எதில் சிறந்தவர்கள் என்று ஆராய்ந்து அதற்கு பின்னரே பெண்ணை மணமுடித்து கொடுப்பார்கள். ஆனால் இப்பொழுது என்ன வேலை, என்ன சம்பளம், இந்த இரண்டிற்கு மட்டுமே முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறது. காதல் திருமணமோ அல்லது நிச்சயிக்கப்பட்ட திருமணமோ எதுவாக இருந்தாலும் மாப்பிள்ளையின் குணத்தை ஆராய வேண்டியது அவசியமாகும். இந்த குணங்கள் இருக்கும் ஆண்களை கண்ணை மூடிக்கொண்டு திருமணம் செய்து கொள்ளலாம் என்று வேதங்கள் கூறுகிறது. பண்டைய கால மகாசக்தி வாய்ந்த முனிவர்கள் மணமகனுக்கான சிறந்த தகுதிகள் என்னென்ன என்பதை வகுத்தார்கள். பின்னர் அது வேதங்களாகவும் சாஸ்திரங்களாகவும் தொகுக்கப்பட்டது. அதன்படி அவர்களின் சிலர் முக்கியமான குணங்களையும் தகுதிகளையும் கண்டறிந்து அந்த குணங்கள் இருக்கும் ஆண்கள் சிறந்த குடும்ப தலைவராகவும் கணவராகவும் இருப்பார்கள் என்று கூறியுள்ளார்கள். அந்த குணங்கள் இருக்கும் ஆண்களை கண்ணை மூடிக்கொண்டு திருமணம் செய்து கொள்ளலாம் என்று வேதங்கள் கூறுகிறது. ஒரு சிறந்த மணமகனுக்கு என்னென்ன தகுதி இருக்க வேண்டும் என்பதை இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். முதல் தகுதி, சிறந்த ஆண்மகனுக்கு தைரியமும் சகிப்புத்தன்மையும் மிகவும் முக்கியமான குணங்களாகும். ஆண்மகன் எந்த காரியமாக இருந்தாலும் அது சிறிய காரியமோ அல்லது பெரிய காரியமோ அதனை சிங்கம் செயல்படுவதைப் போல செயல்பட்டு முடிக்க வேண்டும். இந்த குணங்கள் இருக்கும் ஆண்களை கண்ணை மூடிக்கொண்டு திருமணம் செய்து கொள்ளலாம் என்று வேதங்கள் கூறுகிறது. இதில் இரண்டாவது தகுதியாக மிகவும் ஜாக்கிரதை உணர்வுடன் இருக்க வேண்டும். தனக்கு வாழ்வில் எது முக்கியம் என நினைக்கிறார்களோ அவை அனைத்திலும் மிகவும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். அனைத்தையும் திட்டமிட்டு செய்ய வேண்டும் என்று அவசியமில்லை. ஆனால் எதையும் கோட்டை விடுபவராக இருக்கக்கூடாது. இந்த குணங்கள் இருக்கும் ஆண்களை கண்ணை மூடிக்கொண்டு திருமணம் செய்து கொள்ளலாம் என்று வேதங்கள் கூறுகிறது. மூன்றாவது தகுதியாக அதிகாலையில் எழும் பழக்கமும் நம்பிக்கையும் இருக்க வேண்டும். தான் எழுவதோடு மட்டுமல்லாமல் மற்றவர்களையும் ஊக்குவிக்க வேண்டும். இது அவர்களின் ஆரோக்கியத்தை மட்டுமின்றி சுய கட்டுப்பாட்டையும் உணர்த்தும். இந்த குணங்கள் இருக்கும் ஆண்களை கண்ணை மூடிக்கொண்டு திருமணம் செய்து கொள்ளலாம் என்று மேலும் வேதங்கள் கூறுகிறது. இதே போல நான்காவது தகுதியாக கடினமான உழைப்பை தாங்குவதற்கு துணிவு இருக்க வேண்டும். உழைக்க ஒருபோதும் தயங்கவோ அல்லது அச்சம் கொள்ளவோ கூடாது. அப்படி இருப்பின் அவர்கள் எதிர்காலத்தில் மிகவும் சிரமப்படுவார்கள். இந்த குணங்கள் இருக்கும் ஆண்களை கண்ணை மூடிக்கொண்டு திருமணம் செய்து கொள்ளலாம் என்று வேதங்கள் கூறுகிறது.
ஐந்தாவது தகுதியாக அனைவரையும் சமமாக மதிக்கும் பண்பும் தாராள மனப்பான்மையும் இருக்க வேண்டும். தன் உணவு, உடைகள், பொருட்கள் அனைத்தையும் குடும்பத்தினருடனும் நண்பர்களுடனும் பகிர்ந்து கொள்ள வேண்டும். வேலைகளை பகிர்ந்து செய்வதில் கவனமாக இருக்க வேண்டும். இந்த குணங்கள் இருக்கும் ஆண்களை கண்ணை மூடிக்கொண்டு திருமணம் செய்து கொள்ளலாம் என்று வேதங்கள் கூறுகிறது. ஆறாவது தகுதியாக ஆணின் காதும் இதயமும் நன்றாக இருக்க வேண்டும். மனைவின் ஆசைகளையும் தேவைகளையும் காதால் கேட்கும் கணவன் இதயம் முழுவதும் நிறைந்த அன்பினால் அதனை பூர்த்தி செய்ய வேண்டும். இந்த குணங்கள் இருக்கும் ஆண்களை கண்ணை மூடிக்கொண்டு திருமணம் செய்து கொள்ளலாம் என்று வேதங்கள் கூறுகிறது. ஏழாவது தகுதியாக தனது உறவுகள், தொழில்முறை வாழ்க்கை, தனிப்பட்ட வாழ்க்கையில் ஆபத்தை ஏற்படுத்துவது எதுவென நன்கு உணர்ந்திருக்க வேண்டும். தங்கள் பிரியமானவர்களுக்கு ஆபத்து ஏற்படுவதை முன்கூட்டியே உணரும் எச்சரிக்கை உணர்வு இருக்க வேண்டும். இந்த குணங்கள் இருக்கும் ஆண்களை கண்ணை மூடிக்கொண்டு திருமணம் செய்து கொள்ளலாம் என்று வேதங்கள் கூறுகிறது. எட்டாவது தகுதியாக பெரும்பாலான ஆண்கள் தங்களின் தனிப்பட்ட வாழ்க்கை பற்றியும் ஆண்மை திறனை பற்றியும் மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்வதை பெருமையாக நினைக்கிறார்கள். ஆனால் அது முற்றிலும் தவறான ஒன்றாகும். எவனொருவன் தன் தனிப்பட்ட வாழ்க்கையை மதித்து அதை பற்றி மற்றவர்களிடம் பகிர்ந்து கொள்ளாமல் இருக்கிறானோ அவன் உண்மையில் சிறந்த ஆண்தான். இந்த குணங்கள் இருக்கும் ஆண்களை கண்ணை மூடிக்கொண்டு திருமணம் செய்து கொள்ளலாம் என்று வேதங்கள் கூறுகிறது. ஒன்பதாவது தகுதியாக வாழ்க்கையின் எந்த ஒரு சூழ்நிலையிலும் வியாபாரத்தில் தன்னம்பிக்கையையும் விடாமுயற்சியையும் கைவிடாதவராக இருக்க வேண்டும். இல்லையெனில் அவர்களின் தளர்ச்சியே அவர்களின் தோல்விக்கு காரணமாக மாறிவிடும். இந்த குணங்கள் இருக்கும் ஆண்களை கண்ணை மூடிக்கொண்டு திருமணம் செய்து கொள்ளலாம் என்று வேதங்கள் கூறுகிறது. பத்தாவது தகுதியாக தேவையற்ற பொருட்களையும் மனிதர்களையும் வாழ்க்கையில் சேமிப்பதில் நம்பிக்கை இல்லாமல் தனக்கு தேவைப்படும் மனிதர்களையும் நினைவுகளையும் மட்டும் சேமித்து வைக்கும் பழக்கம் உள்ளவர்களே திருமண வாழ்க்கைக்கு ஏற்றவர்கள். இந்த குணங்கள் இருக்கும் ஆண்களை திருமணம் செய்து கொள்ளலாம் என்று வேதங்கள் கூறுகிறது. 11வது தகுதியாக பணிவு என்பது அடிப்படையான நல்ல குணங்களில் ஒன்று. பணிவு இல்லையெனில் அது ஒருவரது செல்வம், அறிவு, பொறுமை, லட்சியம் என அனைத்தையும் அழித்துவிடும். இந்த குணங்கள் இருக்கும் ஆண்களை கண்ணை மூடிக்கொண்டு திருமணம் செய்து கொள்ளலாம் என்று வேதங்கள் கூறுகிறது. 12வது தகுதியாக தன்னிடம் இருப்பதை நினைத்து மகிழ்ச்சி அடையக்கூடியவராகவும் மேற்கொண்டு முன்னேற வேண்டும் என்ற எண்ணம் இருப்பவராகவும் இருக்க வேண்டும். அதே சமயம் தன்னிடம் இது இல்லையோ அது இல்லையோ என்று நினைத்து வருத்தப்படுபவராக இருக்கக்கூடாது. இந்த குணங்கள் இருக்கும் ஆண்களை கண்ணை மூடிக்கொண்டு திருமணம் செய்து கொள்ளலாம் என்று வேதங்கள் கூறுகிறது. 13வது தகுதியாக சத்துக்கள் நிறைந்த உணவை சாப்பிடுபவராகவும் ஆரோக்கியத்தின் மீது அக்கறை உள்ளவராகவும் இருக்க வேண்டும். தன் ஆரோக்கியம் மட்டுமில்லாது தன்னை சுற்றி இருப்பவர்களின் ஆரோக்கியத்தின் மீது அக்கறை செலுத்துபவராக இருக்க வேண்டும். இந்த குணங்கள் இருக்கும் ஆண்களை கண்ணை மூடிக்கொண்டு திருமணம் செய்து கொள்ளலாம் என்று வேதங்கள் கூறுகிறது.
14வது தகுதியாக கடினமான சூழ்நிலைகளில் தங்கள் பொறுமையை இழக்காதவர்களாக இருக்க வேண்டும். அதே சமயம் அந்த கடினமான சூழ்நிலையில் இருந்து உடனடியாக வெளிவரும் புத்தி கூர்மை உள்ளவராக இருக்க வேண்டும். தன் குடும்பத்தினர் மீது ஒருபோதும் வன்முறையை பயன்படுத்தக்கூடாது. இந்த குணங்கள் இருக்கும் ஆண்களை கண்ணை மூடிக்கொண்டு திருமணம் செய்து கொள்ளலாம் என்று வேதங்கள் கூறுகிறது. கடைசியாக 15வது தகுதி, பெண்கள் விஷயத்தில் ஒழுக்கம் என்பது திருமண வாழ்க்கைக்கு மிகவும் முக்கியமானதாகும். பெண்ணின் கண்ணை பார்த்து பேசும் பழக்கம் உள்ளவராக இருக்க வேண்டும். பெண்களை உடல் ரீதியாகவோ மன ரீதியாகவோ காயப்படுத்தக்கூடாது. குறிப்பாக தங்கள் துணையின் மீது நம்பிக்கை உள்ளவராக இருக்க வேண்டும். இவ்வாறு இருக்கும் ஆண்களை கண்ணை மூடி திருமணம் செய்து கொள்ளலாம் என்று வேதங்கள் கூறுகிறது. இந்த வீடியோல பார்த்த 15 குணங்கள் இருக்கும் ஆண்களை பெண்கள் திருமணம் செய்து கொண்டால் பெண்களின் வாழ்க்கை மிகவும் நன்றாக இருக்கும் என்று வேதங்கள் கூறுகின்றன. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். மேலும் இந்த தகவல் குறித்து உங்களுடைய கருத்து என்ன என்பதை கீழே கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. இந்த தகவல் பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இது போல் தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.